வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறேங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இது குறித்து பார்க்க போகிறோம்னா, மின் இணைப்பை பற்றி ஒரு update பார்க்க போகிறோம். அதாவது விவசாய மின் இணைப்பு, அப்புறம் வீட்டு சர்வீஸ் மின் இணைப்பு, அதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிப்பீங்க. அதில் வந்து கூட்டுப்பட்டால வருது, இல்லை தனிப்பட்டா இல்லை புறம்போக்கில் வருது, அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இண்டெம்னிட்டி பாண்டுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா அது இபி டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கும். indemnity bond submit பண்ணிட்டு நீங்கள் மின் இணைப்பு வாங்கும்போது வந்து புறம்போக்கு லேண்டு இல்லைன்னா கூட்டுப்பட்டால இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து யார் பேரில் வாங்கணுமோ அவங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் மாதிரி, NOC மாதிரி செயல்படும். அதனால் இண்டெம்னிட்டி பாண்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி சிறிய விழிப்புணர்வாக தான் இன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன் எஃப்எம். இது வீட்டு மின் இணைப்புக்கும் சரி, விவசாய மின் இணைப்புக்கும் சரி பயன்படும். Thank you.